மும்மொழி கொள்கை. அதாவது இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro. இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்கே ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது, tvk ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கிறீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி. அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு. நம்ம ஊர் சுயமரியாதை ஊர். நாம் எல்லாரையும் மதிப்போம், ஆனால் சுயமரியாதையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம். நாம் எல்லா மொழிகளையும் மதிப்போம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த ஸ்கூலில் வேணாலும் படிக்கலாங்க. உனக்கு எந்த மொழி வேணுமோ, எப்போ கற்றுக்கணுமோ, உனக்கு எப்போ தோணுதோ கற்றுக்கலாம்.
அதில் அதெல்லாம் அவங்கவுங்கள ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை. ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை.
கட் அவுட் வைத்துக்கொண்டு நடித்து மட்டுமே இருந்து கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு கெட் அவுட்னு சொல்றாங்க. என்னன்னு அவர் திமுக கெட் அவுட்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கட்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. தமிழ்நாட்டில் அவர் கெட் அவுட்னு சொன்னால் திமுகவை சொல்லலாம். பாஜக பல மாநிலங்களில் ஆட்சி செய்கிறது, மத்தியில் ஆட்சி செய்கிறது, இவர் எப்படி கெட் அவுட்னு சொல்ல முடியும்? அதனால இன்னைக்கு Vijay கெட் அவுட்னு சொல்றது திமுகவை தான். கட் அவுட் வைத்துக்கொண்டு தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் சினிமாவில் மட்டுமே நடித்துக் கொண்டிருந்தவர்கள் கட் அவுட் என்று கெட் அவுட் என்று சொல்கிறது. மக்கள் அவர்களை கெட் அவுட் என்று சொல்லிவிட்டு நீங்கள் கட் அவுட் வைத்துமே வைத்துக் கொள்ளுங்கள், கெட் அவுட்டுக்கெல்லாம் நீங்கள் வர வேணாம் என்று அவர் சீக்கிரம் நடிக்க போய் விடுவார். கவலைப்படாதுங்க. ஏன்னா அவர் அரசியல் முக்கியத்துவம் பெற்றால் தான் நடிப்பதை விடுவார். அரசியல் முக்கியத்துவம் வரப்போறது இல்லைன்னா கட் அவுட்டுக்கு போயிடுவார். கட் அவுட் வைத்துக்கொண்டு நடித்து மட்டுமே இருந்து கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு கெட் அவுட்னு சொல்றாங்க. என்னன்னு அவர் திமுக கெட் அவுட்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கட்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. தமிழ்நாட்டில் அவர் கெட் அவுட்னு சொன்னால் திமுகவை சொல்லலாம். பாஜக பல மாநிலங்களில் ஆட்சி செய்கிறது, மத்தியில் ஆட்சி செய்கிறது, இவர் எப்படி கெட் அவுட்னு சொல்ல முடியும்? அதனால இன்னைக்கு Vijay கெட் அவுட்னு சொல்றது திமுகவை தான். கட் அவுட் வைத்துக்கொண்டு தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் சினிமாவில் மட்டுமே நடித்துக் கொண்டிருந்தவர்கள் கட் அவுட் என்று கெட் அவுட் என்று சொல்கிறது. மக்கள் அவர்களை கெட் அவுட் என்று சொல்லிவிட்டு நீங்கள் கட் அவுட் வைத்துமே வைத்துக் கொள்ளுங்கள், கெட் அவுட்டுக்கெல்லாம் நீங்கள் வர வேணாம் என்று அவர் சீக்கிரம் நடிக்க போய் விடுவார். கவலைப்படாதுங்க. ஏன்னா அவர் அரசியல் முக்கியத்துவம் பெற்றால் தான் நடிப்பதை விடுவார். அரசியல் முக்கியத்துவம் வரப்போறது இல்லைன்னா கட் அவுட்டுக்கு போயிடுவார்.